எங்கள் ஹிந்தி மிஸ் வந்துட்டாங்க, கிளாஸ் ரூமுக்குள்ளே நுழைய போகிறாங்க.
Good morning students.
Namaste G.
எல்லாரும் உட்காருங்க.
Thank you G.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹிந்தியில் பாரக்கடி பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்
Barakhadi ma'am அப்படின்னா என்னங்க மேம்?
அப்படின்னா இருங்க எழுதி போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
Okay ma'am.
ஓகேவா?
லெட்டர் ரொம்ப சின்னதாக இருக்குங்க மேம்.
அது ஓகே, நீங்கள் கண்டுக்காதீங்க.
ஓகேங்க மேம்.
இப்போ வந்து கான்சனன்ஸ் இருக்குல்ல,
எப்படி மேம் கண்டுக்காமல் இருக்கிறது? அழிச்சிட்டு கொஞ்சம் பெருசாக எழுதுங்க மேம், புரிகிற மாதிரி. நாங்கள் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கோம், எங்களுக்கு தெரியாது.
சரி ஓகே.
Super ma'am.
ஓகேவா?
ஆ ஓகேங்க மேம்.
இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகேங்க மேம்.
கான்சனன்ஸ் இருக்குல்ல, கான்சனன்ஸில் ஃபஸ்ட் லெட்டர் எந்த லெட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க மேம்.
கான்சனன்ஸில் எடுத்துக்கிட்டு இப்போ இந்த நம்பர் இப்போ கா இப்படி இருக்குது அப்படின்னா இது வந்து கா வந்து தேர்ட்டீன் டைம்ஸ் எழுதிக்கணும். இந்த ஒரே காவை தேர்ட்டீன் டைம்ஸ் ஃபஸ்ட்டு எழுதிக்கணும்.
ம் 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 ஓகேங்க ma'am.
சரியா? எழுதிக்குவோமா? Two three four five six seven eight nine ten eleven twelve thirteen.
பதிமூணு லெட்டரும் ஒரே லெட்டராங்க ma'am?
இப்போ இந்த தேர்ட்டீன் லெட்டர்ஸும் ஒரே மாதிரி எழுதியாச்சுக்கா.
ஓகேங்க மேம்.
இப்போ இப்போ தான் இதுக்கு அடுத்து மேட்ரே இருக்குது. என்னென்னா இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் விட்டுறணும். இது வந்து இப்படி இருக்கிறது வந்து குறில் கா,
ஓகேங்க மேம். குரில் கா.
இது வந்து கா.
ஓகேங்க மேம்.
ஓகேவா?
ம்
பக்கத்தில் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டு எனக்குள்ள ஒரு துணைக்கால் மாதிரி ஒரு ஒன் மாதிரி போட்டோம்னா இது வந்து கா.
ஓகேங்க மேம்.
சரியா?
ஸ்டாண்டிங் லைன் மாதிரி மேலே மேலே கொஞ்சம் ஸ்லீப்பிங்.
ஆ இப்படி ஒரு கோடு மாதிரி போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டோம்னா இது வந்து கா.
ஓகே. ஸ்டாண்டிங் லைன் ஒன்று.
சரியா?
ஓகேங்க மேம்.
இதே லெஃப்ட் சைடு இங்கிட்ட வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு ஒரு கோடு மாதிரி போட்டு இப்படி சுழிச்சு விட்டோம்னா இங்கிட்டு கி, குரில் கி.
ம் ஓகேங்க மேம்.
அடுத்து ரைட் சைடு இதே மாதிரி இப்படி ஆப்போசிட்ல இப்படி பண்ணிவிட்டு இப்படி சுழிச்சு விட்டோம்னா இது வந்து கீ.
ம் ஓகேங்க மேம். சூப்பர் மேம்.
ஓகேவா?
ம்
அடுத்து இது வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சைடில் இந்த மாதிரி போட்டோமா, இதுக்கு வந்து
மேம் இந்த பையன் பென்சிலை பிடுங்குறான்.
இப்போ இந்த மாதிரி நம்ம சைடு இப்படி இந்த மாதிரி ஈயை வந்து நம்ம சைடு இப்படி இழுத்து விட்டோம்னா இது வந்து குரில் கு.
ம் ம் ஓகே மேம்.
ஓகேவா? இதே
உள் சைடு உள் சைடு இந்த சைடு வந்து சுழிச்சு விட்டோம்னா கீழே கூ.
ம் கு.
ஓகேங்க மேம். ம்
இதே ஆப்போசிட் சைடு இப்படி இப்படி பண்ணி விட்டோம்னா இது வந்து கூ.
ம் ம் ஆ ஓகேங்க மேம்.
சரியா?
ஓகேங்க மேம்.
இப்போ இப்படி சி மாதிரி போட்டு விட்டோம்னா இது வந்து க்ரூ.
ம். க்ரூ இக்கு ரூ.
ஆ க்ரூ.
சூப்பர் மேம். ம். இவ்வளோ இருக்கா இதில்?
ம் அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மட்டும் போட்டு விட்டோம்னா கே.
ம். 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 மேம் கே வரல.
அது வராது. ஏன்னா ஏபிசி அந்த அல்பபெட்ஸ் இருக்குல்ல, தமிழில் ஆடாவுனா இருக்குல்ல, அதில் வந்து ஏ வராது.
ஓ. ம். ம். ஓகேங்க மேம்.
அதனால்
ம்.
நம்ம வந்து கே போட்டுக்கிறோம்.
ம்.
இது வந்து பக்கத்தில் இன்னொரு ரெண்டு போட்டுக்கணும் இந்த மாதிரி.
ம். ம். ரெண்டு சுழி.
ம் இது வந்து கை.
ம். ம். கை.
சரிங்களா?
ஓகேங்க மேம்.
அடுத்து இது வந்து பக்கத்தில் அதே மாதிரி ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி கோடு போட்டு மேலே ஒரே ஒரு சுழி சுழி மட்டும் சுழிச்சு விட்டோம்னா
ம். ம். ம்.
கோ.
மேம் கோ குறில் கோ வரல மேம்.
அது வராது. ஏன்னா இது வந்து ஹிந்தியில், தமிழில் வரும்.
அப்போ குறில் கே குறில் கோ வராது.
ஆ இது வந்து ஹிந்திங்கிறனால வராது.
ஓகேங்க மேம்.
இதில் தமிழில் நீங்கள் வந்து எப்படி வேணாலும் படிச்சுக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஹிந்தியில் வராது. இது வந்து கோ.
ம்.
சரிங்களா? இது அடுத்து இதில் வந்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு இதே மாதிரி கோடு போட்டு ரெண்டு முட்டை சொல்லிச்சோம் அப்படி.
ம். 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 ம்.
இது வந்து கவ்.
ம். மேம் எனக்கு ஒரு டவுட் மேம்.
என்னது?
இங்கே இப்போ இங்கே கை போட்டிருக்கீங்கள, கையிலையும் இதே மாதிரி ரெண்டு சுழி இருக்குது.
ஆ
அதே மாதிரி இங்கேயும் வந்து ரெண்டு சுழி போட்டிருக்கீங்க மேம்.
இங்கே வந்து நம்ம கோடு போடலை, இங்கே வந்து நம்ம கோடு போட்டிருக்கோம்.
ஓ, கோடு போடாமல் ரெண்டு சுழி, இங்கே வந்து கோடு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ரெண்டு சுழி. ஓகேங்க மேம்.
அதே மாதிரி இங்கேயும் அப்படிதான், இங்கேயும் அப்படிதான். இங்கே நம்ம கோடு போடலை, இங்கே நம்ம கோடு போட்டிருக்கோம்.
ஓகேங்க மேம்.
சரியா?
ம்.
இது வந்து கவ். இப்போ கோடு போட்டு ரெண்டு முட்டை சுழிச்சு விட்டோம்னா இது வந்து கவ்.
ம். ஓகேங்க மேம்.
இப்போ இதுலேயே வந்து மேலே ஒரே ஒரு புள்ளி மட்டும் வச்சோம்னா கம்.
ம். கம்.
சரிங்களா? இப்போ இதுலேயே வந்து சைடில் ரெண்டு புள்ளி வச்சு விட்டோம்னா கஹ.
ஓகேங்க மேம். ம். கஹ க வடமொழி எழுத்து ஹ. சூப்பர் மேம்.
கஹ.
ம்.
அவ்வளோதான், பாரக்கடி முடிஞ்சிச்சு.
சூப்பர் மேம், ஈஸியாக இருக்குது.
இதோட க்ளூ வேர்ட்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுதி போடுறேன் கீவேர்ட்ஸு.
ஆ. ம். கீவேர்ட்ஸ்.
சரிங்களா?
ஓகேங்க மேம்.
இது வந்து நிறைய பேர் கொஞ்சம் ஆவரேஜாக படிக்கிறவங்க, ரொம்ப படிக்காதவங்க அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, மறந்து போயிடும் சீக்கிரம்.
ம். ம்.
அதனால உங்களுக்கு எழுதி போடுறேன்.
ஓகேங்க மேம்.
இதை வந்து விட்டுருங்க, இது உங்களுக்கு அப்படியே தான் வரும்.
ம். ம்.
இப்போ இதுக்கு வந்து இந்த ஒன் மாதிரி வரும்.
ம். ம்.
அடுத்து இதுக்கு இந்த மாதிரி வரும்.
ம். ஓ, கீவேர்ட்ஸ்னால் இப்போ நீங்கள் அந்த எழுதின லெட்டர்ஸ்லேருந்து எக்ஸ்ட்ரா லெட்டர்ஸ் போட்டது எல்லாமே.
ம் ஆ அதை மட்டும் வரும்.
ஓகேங்க மேம்.
அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும்.
ம். ம்.
எப்படி
ஓகே மேம். நாங்கள் வந்து இதில் அப்படியே பார்த்து காப்பி பண்ணிக்கிறோம்.
ஆ
நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். கீவேர்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து எது எதில் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த பாரக்கடி லெட்டர்ஸில்.
எது எதுனா இந்த இது கீழே இந்த மூணும், அடுத்து மேலே இந்த ரெண்டு, அடுத்து ப்ளஸ் வந்து இது வந்து நான் இப்படி போட்டிருக்கனால இந்த ஒரு துணைக்காலும் மேலே அந்த இதுவும் போடணும்.
ஆ ஆ ம் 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 ஓகேங்க மேம்.
அடுத்து இந்த துணைக்காலும் இது, அடுத்து இந்த புள்ளி, அடுத்து இந்த சைடில் ரெண்டு புள்ளி.
ம் ஓகே மேம்.
இது மட்டும் இதுதான் கீவேர்ட்ஸு.
அவ்வளோதானாங்க மேம்? ஓகேங்க மேம்.
அவ்வளோதான், பாரக்கடி முடிஞ்சிச்சு. ஈஸியாக எல்லாருமே வந்து நிறையா எடுத்துடலாம்.
ஆ, ஹிந்தி கற்றுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க மேம். ஃபஸ்ட்டு வந்து பதிமூணு லெட்டரையுமே வந்து ஒரே மாதிரி எழுதிட்டு அதில் எக்ஸ்டெண்ட் பண்ணுற அந்த கீவேர்ட்ஸ் அதை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம்னா காக்கா கீக்கு தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கலாம்.
இதை வந்து நான் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் கற்றுக்கலாம்.
ஓகேங்க மேம்.
நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கற்றுக்கணும்னு இல்லை, எல்லாருமே வந்து கற்றுக்கலாம்.
ம்
இதை கற்றுக்கிட்டா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தெரியும் எல்லாமே.
ம்
இப்போ வேறு வேறு வெளிநாட்டுக்கெல்லாம் போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹிந்தி பேசுகிறதுக்கு வந்து தெரியும்.
ம்
இது வந்து முன்னாடியே கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து ஈஸியாக கூட எழுத கற்றுக்கலாம்.
ம்
பேர் இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
ஓகேங்க ma'am. Okay ma'am. Thank you ma'am. Super ma'am. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது கற்றுக்கிறதுக்கு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. Super ma'am. Thank you ma'am.
ம்.